அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிக வலுவாக அவை அனைத்திலும் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு குரு பகவான் உச்சம் பெறுவதால் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு பகவான். இருந்தாலும் கூட ராசிக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான் லாபாதிபதியாகவும் இருக்கிறார். எனவேதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறார். தோஷமற்றவராக இருக்கிறார். அவர் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிலும் அதிசாரமாகவும் வக்ர இயக்கத்திலும் வலம் வரப்போகிறார். எனவேதான் இந்த வேலை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி, சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக குரு பகவான் தனது பார்வையை வலுப்படுத்துகிறாருங்க. மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இன்று நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும். லாபத்தை பார்ப்பதால் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் இருந்துதான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே அனைத்திலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக நுட்பமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இல்லத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கைகூடும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கருத்து மோதல்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான கஷ்டங்களும் பண பற்றாக்குறையில் இருந்த பல பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதோடு தற்காலிகமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மன ஸ்தாபம் நிச்சயமாக நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தவறான வரனை நிர்ணயம் செய்து அதன் மூலம் வாழ்வில் பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய வேளையில் அவை அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திறன்பட பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைதாமதம், சிக்கல், சிரமம் போன்றவை விலகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதோடு லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய போனஸ் உள்ளிட்ட பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மிகவும் வலுவாக கிடைப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பணி சார்ந்த விஷயங்களில் நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு குறுகிய காலத்திலே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியை காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை ரீதியாக குரு பகவான் சிறந்த யோகங்களை பொதுவாக அள்ளி கொடுப்பதால் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. ஏன் எதற்கு என்று தெரியாத தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை உறுதியாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் குரு பகவான் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இடைஞ்சல் தந்து வந்த பலர் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். எனவே ஏன் எதற்கு என்று தெரியாத பல கஷ்டங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும் தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பாராத புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் மிகவும் அபரிவிதமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே எளிதில் கைகூடும். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளை இந்த தருணத்தில் உண்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவை வெற்றிகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக பல கலைத்துறை ரீதியான நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியில் செல்வாக்கு, மக்கள் மத்தியில் முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும் ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் சில சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. ரிஷபராசிக்கார பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் உச்சம் பெறுவதால் ரிஷபராசிக்கார பெண்மணிகள் மனதில் நினைத்த பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மனதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கும் நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் பெரிய அளவில் சிக்கலின்றி கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம், ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல நெருக்கடிகளை சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக விலகி பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.